ஹலோ வணக்கம் viewers, Dindigul K S real estate. நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கேன். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். ஆல் பட்டன் அமைக்கி நம்ம சேனலுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. வாங்க ஷோக்குள்ளே போகலாம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தேனி மாவட்டத்தில், அதுவும் பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸில் நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இல்லை சொந்த தேவைக்கு எது வேண்டாலும் வச்சுக்கலாம். அப்படி ஒரு லேண்டு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பரப்பளவு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் எண்பத்தஞ்சு சென்டு. இந்த ரெண்டு ஏக்கர் எண்பத்தஞ்சு சென்ட்டுமே நெல் வயல் அடித்து இது பூராமே நெல் போடுற ஏரியா. அதாவது பார்த்திங்கன்னா நம்ம வைகை அணை அங்கேருந்து அந்த உபரி நீர் வாய்க்கால் வழி வந்து இங்கிட்டு பக்கத்தில் குளம் இருக்குது. அந்த குளத்துல வந்து ஒரு வாய்க்கால் மாதிரி வரும். அந்த வாய்க்கால் வாய்க்கால் பார்த்திங்கன்னா இந்த தென்னை மரத்தை ஒட்டியே இருக்குது அந்த மெயின் வாய்க்கால். இந்த வாய்க்காலில் தான் இந்த ஏரியா பூராமே தண்ணி பாயக்கூடிய சோர்ஸ் இருக்குது. நல்ல ஒரு சிறப்பான மண். பார்த்திங்கன்னா இவங்க லேண்டு இப்படி காஞ்சி போய் கிடக்குது, இந்த கிணத்துல எப்படி இவ்வளோ தண்ணி கிடக்குன்னு நினைப்பீங்க. நேச்சுரல் தான் இது. பார்த்திங்கன்னா எட்டி தொடுற அளவுக்கு தண்ணி இருக்குது. அந்த அளவுக்கு தண்ணி சோர்ஸ் இந்த ஏரியாவில் இருக்குது. நீங்கள் தைரியமாக நம்பி வாங்கலாம். மூணு போகமும் நெல் அறுக்கலாம், வேறு விவசாயங்களும் பண்ணலாம். தேவைப்பட்டால் தென்னம்பிள்ளையும் போடலாம், வாழை நடலாம், கடலை பயிரிடலாம். எல்லா விவசாயத்துக்கு ஏற்ற மண், நல்ல ஒரு சிறப்பான மண். இந்த உழுது கிடக்கிறதுக்கு அங்கிட்டு பார்த்தீங்கன்னா போன மாதம்தான் நெல் அறுத்து அது சும்மா கிடக்குது. ஒரு இதாக என்ன மழை பெய்யும், மழை காலத்தில் நெல் நாற்று போட்டு நெல் நடலாம்ன்ற ஒரு ஐடியாவில் இருக்காங்க. பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஏரியாவில் மழை ஒரு அடுத்த ஊரில் மழை பேஞ்சிக்கிட்டு இருக்குது. நல்ல தரமான ஏரியா. இந்த ஏ இடத்துக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. இதுக்கு விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து முப்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலான்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் தைரியமாக இந்த இடத்த வந்து பாருங்கள். உங்களுக்கு அப்போ தான் இந்த லேண்டோட வேல்யூ தெரியும்.
பார்த்தீங்களா, மேகம் பூராமே மழை இறங்கிக்கிட்டு இருக்குது. பக்கத்து ஊர்லெல்லாம் மழை பேஞ்சிக்கிட்டு இருக்குது. நான் வீடியோ எடுக்கும்போதே என் மேலே தூத்தம் விழுந்துட்டுருக்கு. அதனால் சீக்கிரமாக வீடியோ எடுத்துகிட்டு நாங்கள் வெளியேற்றேன். இருபது தென்னை மரம் வருஷ மரம் இருக்குது. அந்த வருஷ மரத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வாய்க்கால், இதுதான் மெயின் வாய்க்கால். அதாவது நம்ம வைகை டேம்லேருந்து ஒரு குளத்துக்கு தண்ணி வரும். அந்த குளத்துலேருந்து இந்த ஏரியாவை விவசாயம் பண்ணுவாங்க. நெல் வயல் அடிக்கிற ஏரியா. பக்கத்தில் அந்த வாய்க்காலை தாண்டினோன்னே பக்கத்துலேயே தார் ரோடு தெரியுதுங்களா? அந்த தார் ரோடு தான். நல்ல ஒரு சிறப்பான இடம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இது போன்ற வீடியோவெல்லாம் நாங்கள் உங்களுக்கு டெய்லி அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். என்ன இவர் சேனலில் மட்டும் ரேட்டு கூட போடுறாங்க அப்படின்னு நினைக்க வேண்டாம். அங்கே லேண்டு ஓனர் என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நாங்கள் செய்ய முடியும். எங்கள் இஷ்டத்துக்கு நாங்கள் வந்து ரேட்டுகளை குறைச்சி போட முடியாது. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுதான் நடக்கும். ஆனால் நேரில் வந்து நீங்கள் பேசுனா மட்டும்தான் சிட்டிங்கில் உட்காந்து ரேட்டுகளை குறைச்சி பேசி வாங்க முடியும். எங்ககிட்ட சொன்னது இந்த ரேட்டுக்கு போட்டிருக்கான். எத்தனையோ பையர்ஸ் கேட்குறீங்க, எனக்கு ஒரு ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கருக்குள்ளே இடம் வேணும்னு. அந்த மாதிரி இடம் தான் இது. நான் எடுத்து சேனலில் போட்டால் ரெண்டு நாள் மீறினா ஒரு மூணு நாளில் முடிஞ்சிடும். அதுக்குள்ளே உங்களுக்கு இந்த இடம் வேணும்னா எனக்கு டிஸ்கிரிப்ஷனில் தெரிகிற நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்கள். உங்களை விசிட் பண்ணி இடத்துக்கிட்ட அழைச்சிட்டு போகிறேன். இடம் பிடிச்சிருந்தா பேசிக்குங்க. பஸ் போகிற ரூட்டு தான் இந்த ஏரியா பூராமே. பாருங்கள், இந்த இதில் அதாவது இப்படியே வத்தலக்குண்டு வரைக்கும் போகலாம். வத்தலக்குண்டு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு பதிமூணு பதினாலு கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்குது. அதே போல் இங்கிட்ட ஆண்டிப்பட்டி தேனி மாவட்டம் வந்துடும். ஆண்டிப்பட்டி ஒரு எட்டு கிலோமீட்டர் இருக்கும். உங்களுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய ஊர்கள் சந்தித்து தான் வரும் இந்த இடத்துக்கு. அந்த மாதிரி சோர்ஸ் உள்ள ஏரியா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Dindigul K S.